ஏர்டெல், ஜியோ மற்றும் வோடாபோன் நெட்வொர்க்கிலிருந்து BSNL கிட்டத்தட்ட 25 லட்சம் பேருக்கும் மேல் மாறியுள்ளனர். மேலும் பல்வேறு பயனர்கள் தங்கள் சேவையை BSNLக்கு மாற வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் தற்போது BSNL வழங்கும் 15 சிறப்பு திட்டங்களை கேள்விப்பட்ட மக்கள் இந்த சேவையை விரும்பி மாறி வருகின்றனர். நீங்கள் இவ்வாறு உங்கள் நெட்வொர்க்கிலிருந்து BSNLக்கு மாற இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். இங்கே நீங்கள் எப்படி ஏர்டெல், ஜியோ மற்றும் வோடாபோன் மொபைல் நம்பரை BSNLக்கு போர்டிங் செய்ய விளக்கம் தருகிறோம். முதலில் ஜியோவிலிருந்து BSNLக்கு போர்டிங் செய்வதை காண்போம். இதற்கு நீங்கள் SMS அனுப்ப வேண்டும். அதில் Port Space 10 இலக்க மொபைல் எண்ணை தட்டச்சு செய்து 1900 என்ற எண்ணிற்கு SMS அனுப்பி UPC நம்பரை பெற வேண்டும். உதாரணமாக Port 9876543210 என அனுப்பவும். பின்பு BSNLஇன் CSC வாடிக்கையாளர் சேவை மையம் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட பிரான்சைஸ் அல்லது சிம் விற்கும் கடைக்காரரை அணுக வேண்டும். அங்கே CAM வாடிக்கையாளர் விண்ணப்ப படிவம் தரப்படும். அதை சரியாக பிழையில்லாமல் நிரப்பி அங்கே கொடுக்க வேண்டும். பின்பு போர்ட்டிங் கட்டணத்தை செலுத்தவும். கவனம், தற்போது BSNL boarding கட்டணத்தை வசூலிக்கவில்லை என கூறப்படுகிறது. கடைசியாக உங்களுக்கு அதே எண்ணில் ஒரு புதிய BSNL SIM card வழங்கப்படும். இந்த சேவை உங்களுக்கு தற்போது 7 நாட்களுக்குள் பெறலாம். போர்ட்டிங் கோரிக்கை அங்கீகரிக்கப்பட்ட பிறகு போர்ட்டிங் தேதி மற்றும் நேரத்தை BSNL உங்களுக்கு தெரிவிக்கும். இதில் ஏதேனும் சிக்கல் ஏற்பட்டால் 180018011503 என்ற இலவச எண்ணில் தொடர்பு கொள்ள வேண்டும். இரண்டாவதாக நாம் பார்க்கவிருப்பது ஏர்டெலிலிருந்து BSNLக்கு போர்டிங் செய்வதை காண்போம். இதற்கும் மேற்கூறிய போர்ட்டின் முறைதான். மேற்கூறியவாறு SMS அனுப்பி UPC நம்பரை பெறுங்கள். பின்பு மேற்கூறிய விஷயங்களை பின்பற்றி புதிய சிம் கார்டு பெறவும். எந்த சிம்மை நீங்கள் BSNLக்கு போர்ட்டின் செய்ய வேண்டும் என்றாலும் அதே முறைதான். இந்த முறையை பின்பற்றி நீங்கள் போர்டிங் செய்து கொள்ளலாம். தற்போது பலதரப்பட்ட மக்கள் BSNLஇன் 15 சிறப்பு ரிசார்ஜ் திட்டங்களை வரவேற்றுள்ளனர். நீங்கள் திட்டங்களை அறிய வேண்டும் என்றால் இந்த வீடியோவிற்கு கீழ் உள்ள தகவலை பார்க்கவும். அங்கே வீடியோ கொடுக்கப்பட்டுள்ளது. நன்றி. இது போன்ற செய்திகளை பெற நம்மை பின்தொடரவும்.